வணக்கம். வரலாற்றை அதிர வைத்த இராணுவ புரட்சியாளர்கள் சிலவற்றை பார்ப்போம். அகஸ்டஸ் பினோசெட். சிலி நாட்டின் அதிபராக பதவியேற்ற அகஸ்டஸ் பினோசெட் என்பவர் பதினேழு ஆண்டுகள் ஆண்டார். சர்வாதிகாரியான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் புரட்சியின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர். சிலியின் தலைவர் சல்வேடர் அலெண்டோ அப்போதுதான் பினோசெட்டை அந்த நாட்டின் தலைமை தளபதியாக நியமித்தார். பதவி வெறி பிடித்த பினோசெட் அலெண்டோவை அமெரிக்கா உதவியுடன் புரட்சி நடத்தி பதவியும் இறக்கிவிட்டார். அவமானம் தாங்காமல் அலெண்டோ தற்கொலையும் செய்து கொண்டார். அலெண்டோவின் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு மறியல் செய்த போதும் யோசிக்கவே இல்லை அகஸ்டோ. ஒரே ஆணையின் மூலம் அவர்கள் அனைவரையும் கொன்றும் குவித்தார். இடி அமீன். உகாண்டா அதிபர் மில்டன் ஒபெண்டோவின் நெருங்கிய நண்பரும் முதன்மை இராணுவ ஜெனரலுமாக இருந்தவர் இடி அமீன். இருவருக்கும் இடையே மன வேற்றுமை ஏற்பட்ட பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னை ரகசியமாய் கைது செய்ய ஒபட்டோ உத்தரவிட்டுள்ளார் என்பதை இடி அமீன் அறிந்தார். உடனே ஆக்ரோஷமாக மாறிய இடி அமீன் தன் கட்டுப்பாட்டில் இருந்த படையை பயன்படுத்தி முதலில் விமான நிலையத்தை கைப்பற்றினார். அடுத்து ரேடியோவில் மக்களுடன் மனதின் குரலாய் பேசிய இடி அமீன் புரட்சி பற்றியும் மற்றும் ஜனநாயக அரசு பதவிக்கு வரும் வரை இராணுவ அரசு தன் தலைமையில் நடக்கும் என்பதையும் தந்திரமாக அறிவித்தார். ஆனால் ஏழு நாட்களுக்கு பின் தன் மனதை மாற்றிக்கொண்டு தன்னைத்தானே உகாண்டாவின் புது அதிபர் என அறிவித்துக் கொண்டார். அடுத்த எட்டு ஆண்டுகளுக்கு உகாண்டாவின் அதிபராக இருந்து கொடுங்கோல் ஆட்சியை அரங்கேற்றி உலகையே பதற வைத்தார். மும்மார் அல் கடாபி. லிபியா மன்னர் இட்ரிஸ் வெளிநாடு சென்றபோது இருபத்தி ஏழு வயதான ஜூனியர் ராணுவ அதிகாரி மும்மார் அல் கடாபி தந்திரமாக புரட்சி செய்து அரண்மனையை எழுபது உதவியாளர்களுடன் சூழ்ந்து அங்கிருந்த முக்கியமான மன்னரின் உதவியாளர்களை கைது செய்து ஆட்சியை கைப்பற்றினார். கத்தியின்றியும் ரத்தமின்றி ரொம்ப அலட்டிக் கொள்ளாமல் ஆட்சியை வந்த கடாபி அடுத்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத சர்வாதிகாரியாக ஆட்சி செய்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.